காலையிலேயே இன்றைக்கி சித்தி கேழ்வரகு கஞ்சி தான் செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்திருந்தது. நேற்றும் மீன் வாங்கியிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாழை மீனும் அதுக்கப்புறம் ஏதோ ராமர் மீனுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மீன் மத்தி மீன் இருந்தது. அது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இங்கே காரைக்காலில் எல்லா மீனோட தோலை வந்து எடுத்துருவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் தான் இன்றைக்கி க்ளீன் பண்ணியிருந்தேன். நானே வறுக்கிறேன் சித்தின்னு சித்தி கிட்ட சொல்லியிருந்தேன். அதனால் கேரளாவில் நான் எப்படி வந்து மீன் வறுப்பனோ அதே மாதிரி தான் வந்து இங்கேயும் வறுத்துருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. என்ன வந்து நான் வந்து மீனாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் கடைசியாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போடுவேன். இங்கே கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சித்தி யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் அது இல்லாதால எனக்கு லைட்டாக ஒட்டி பிடிச்ச மாதிரி இருந்தது, வேறு எதுவுமே கிடையாது. மதியம் சோறுக்காக குழம்பு ஊற்றி தொட்டுக்கிறதுக்காக தான் மீன் வறுத்துருந்தோம். ஆனால் வறுத்து முடித்தோடனே நானும் சித்தியுமே வந்து பார்த்திங்கன்னா பாதி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பக்கத்து வீட்டு பூனை வந்து மீன் வறுத்த வாசனை கேட்டுட்டு வீட்டாண்டே வந்து வந்து படுத்துட்ருக்கு, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.